வணக்கம் தோழர்களே. இந்த ஆன்மீக பேரொளி, ஆன்மீக பெருங்கடல், ஆன்மீக சுடர் ஒளி யாருன்னு கேக்குறீங்களா? இந்த mahavishnu என்கிற மகாமேதை, அவருக்காக மொத்த சங்கி கூட்டமும் வந்து சொம்படிச்சே, அதெல்லாம் எங்க இருக்குன்னு முத கூப்பிடுங்க. அதுலயும் அந்த ஆயா உமானந்த் முத இங்க வா, என்ன குதி குதிச்ச, என்ன உருண்டை, என்ன ஏன் மேடம் இங்க நடந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? ஆன்மீகம்னு சொம்படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அவன் எங்க ஆளுன்னு மொத்த சங்கி கும்பலும் இறங்குனீங்க. இன்னைக்கு 3 நாள் விசாரணையிலே முக்கிய முக்கிய அம்புட்டையும் ஒப்பிச்சிருக்கான். அவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணி இருக்கிறான், அம்புட்டும் வெளியே வந்திருக்கு. இந்த பக்கம் போய் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே ஆன்மீக சொற்பொழிவுன்ற பேர்ல அம்மாவும் பிள்ளையும் உடல் உறவு வச்சுக்கலாம் புள்ள பிறக்கும்ன்றான். என்னையா இந்த பக்கம் போனீங்கன்னா முருகன் வந்து முருகன் என்ன முட்டாளான்னு கேக்குறான். இன்னொரு பக்கம் அருணகிரிநாதர் பொம்பளை பொறிக்கின்றான். இதெல்லாம் ஆன்மீகத்துக்குள்ள வரும் நம்புறான். யாரு? நம்ம சங்கி கூட்டம், சொம்படி கூட்டம். இது என்னதான் நடக்குது தமிழ்நாட்டுக்குள்ள? அதாவது ஆன்மீக நம்பிக்கையை, கடவுள் நம்பிக்கையை ஒரு பெரிய ஆயுதமா பயன்படுத்தி ஒரு கூட்டம் சுரண்டல் வேலையை செய்யுது. இந்தியா முழுவதும் பல வேலைகள் இந்த மத நம்பிக்கையை அடிப்படையா வச்சு செய்யுது. இந்த காவி கும்பல் மத நம்பிக்கையை அடிப்படையா வச்சு இன்னொரு மதத்தில் இருக்கிற சிறுபான்மை மக்களை சுரண்டுவது, கொல்லுவது, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அழிப்பது, ஒட்டுமொத்தமாக இன அழிப்பை செய்து வருகிறது. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா இதை வச்சு சாமியார்கள் எல்லாம் சுரண்டல் பிழைப்பு வார்த்தை நடத்துறாங்க. திடீர் திடீர்னு சாமியார்கள் வருதுங்க. இங்கிட்டு பார்த்தா பேய் ஓட்டுற சாமியார் வராரு, இங்க வந்தா ஆயா ஓட்டுற சாமியார் வராரு. ஆளுக்காளு சாமியார் வேஷம் போட்டு வெளியே வந்து நிக்குதுங்க. ஏண்டான்னா அதுதான் கல்லா கட்டுற தொழில் நம்ப ஆரம்பிச்சுட்டானுங்க. அதுக்கு முன்னோடியே எங்க அண்ணன் கைலாசா தான். கைலாசா அதிபர் நித்யானந்தா தான் அதுக்கு முன்னோடியே. அப்படி அவர் போட்ட பாதை பக்கா ஸ்கெட்சா இருக்குப்பா அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அல்லு சில்லு எல்லாம் நானும் ஆன்மீகவாதி அப்படின்னு இறங்கி அந்த வியாதியை பரப்ப ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. இந்த ஆன்மீக நம்பிக்கையை வச்சு பெரிய சுரண்டல் பிழைப்புவாதம் நடத்துகிற கூட்டத்துல ஒரு கூட்டம் தான் இந்த தமிழ்நாட்டுல திரியிற சில சங்கிகள். அதுல ஒருத்தன் தான் அந்த mahavishnu. உங்களுக்கு தெரியும், அசோக் நகர்ல நடந்த அந்த பள்ளிக்கூடத்துல நடந்த சர்ச்சை உங்களுக்கு தெரியும். அங்க சங்கர்ன்ற ஒத்த வாத்தியார் நின்று அடிச்சு ஓட விட்டாரு இந்த சங்கியை. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சைதாப்பேட்டையில மாற்றுத்திறனாளிகள் குறித்து அவ்வளவு மோசமான விமர்சனத்தை முன்வைத்தார். முன்ஜென்மம் பின்ஜென்மம் பாவம் புண்ணியம்லாம் பேசி மூஞ்சியில மிதி வாங்கிட்டு ஓடிச்சு அந்த பீஸ். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். நீதிமன்றத்துல போய் 7 நாள் நாங்க காவல் எடுத்து விசாரிக்கணும்னு காவல்துறை கேட்கறாங்க. இல்ல 3 நாள் தான் கொடுப்போம்னு கொடுக்குறாங்க. 3 நாள் விசாரிக்கிறாங்க. திருப்பூர்லயும் சென்னையிலயும் முழு விசாரணை நடைபெறுது. அதுல பல திடுக்கிடுகிற தகவல்கள் வருது. ஒண்ணு, நான் வந்து சினிமாவில போய் பெரிய ஆள் ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைச்சேன். அதனால நான் போய் அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்ந்தேன் 16 வயசுல. ஆனா எனக்கு அது கிளிக் ஆகல. நான் படமும் எடுத்தேன், அந்த படமும் பாதிக்கு மேல என்னால எடுக்க முடியல. அப்ப அதுலயும் எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் பேசாம அந்த ஆன்மீக பேச்சு ஆன்மீக சொற்பொழிவுன்னு இறங்கிடலாம், அதுதான் இன்னைக்கு நல்ல கல்லா கட்டுற தொழில் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எக்மோர்ல இருக்கிற ஒருத்தரை போய் பார்த்தேன். அவர் தான் இந்த ஆன்மீகத்துக்குள்ள இருக்கிற பல விஷயங்களை சொல்லி கொடுத்தாரு. இந்த மறுஜென்மம், புண்ணியம், பாவம், அதுக்கான கட்டுக்கதைகள் இதெல்லாம் அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. அதெல்லாம் வச்சுதான் நான் கொஞ்சம் ஓட்டினேன். இதை எப்படி கல்லா கட்டுறது, இதை எப்படி வந்து விற்பனை செய்யறது அப்படின்னு என் நண்பர்களோட உட்காரும் போது அவங்க தான் இப்படி ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பின்னு சொன்னாங்க. அப்புறம் மத்தியானம் ஜோறு போடுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய யூடியூப் சேனல் ஆரம்பி, அதன் மூலமா ஒன்ன நீயே ப்ரமோட் பண்ணிக்கிட்டே இரு அப்படின்லாம் சொன்னாங்க. இப்ப ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன அந்த விஷயங்கள்லாம் வச்சுக்குதான் என்னுடைய ஆன்மீக சொற்பொழிவை ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கான். பாப்பா என்னென்ன வேலையெல்லாம் பண்றாங்க பாருங்க. ஆன்மீகம் என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயம், நம்ம தான் பேசிட்டு இருக்கோம். அதனாலதான் நம்ம கூட இருக்கிறவங்கள மரியாதையா மதிக்கிறோம். நம்ம அவனை கொஞ்சம் கொஞ்சமா படிக்க வச்சு அவனை யோசிக்க வச்சு உரையாடல் மூலமா இந்த சமூக மாற்றத்தை செய்யணும்னு நினைக்கிறோம். நம்ம கோயில் இடிச்சது கிடையாது, யாரையும் கேவலமா இது பண்ணது இல்ல, ஆனா கேள்வி கேட்டிருக்கோம். ஆனா இந்த நாய்ங்க கோயில் இடிச்சிருக்குங்க, எல்லாரையும் கேவலமா பேசுதுங்க. ஆனா இதுங்க ஆன்மீகவாதிகள்னு கொண்டாடப்படுற இடத்துல உட்கார்ந்து இருக்குங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பையன் மேலும் மேலும் அடிக்கிட்டே போறான். ஒரு பக்கம் வந்து ப்ரமோஷன் முடிஞ்சு, ஒரு பக்கம் ஆன்மீகத்துல என்னென்ன பண்ணணும்னு கேட்டுக்கிட்டாச்சு. அடுத்தடுத்த கட்டத்துக்கு இதனுடைய கிளைய பரப்புறாங்க. பல நாடுகள்ல கிளைகளை உருவாக்குறாங்க. அதுல ஒருத்தர் சந்திக்கிறதுக்கு 10ல இருந்து 20,000 வரைக்கும் கேக்குறாங்க. ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல மத்தியான சாப்பாடோட. ஆன்மீகத்துக்கு எதுக்கே 5 ஸ்டார் ஹோட்டலு? ஆன்மீகத்துக்கு எதுக்கு 5 ஸ்டார் ஹோட்டலு? அறிவை சொல்லி கொடுக்குற எதுக்கு காஸ்ட்லியா இருக்கணும்? ஆனா ஞானத்தை பெறுகிற இடத்துக்கு எதுக்கு காசு கொடுத்துட்டு வரணும்? ரொம்ப சிம்பிள் கேள்வி எல்லாம் இருக்குங்க. ஆனா 20,000 30,000 அவன் ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி காசை வாங்கிக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணி எல்லா உல்டா வேலையும் அப்புறம் பண்ண ஆரம்பிச்சிருக்கான் அந்த பையன். இதெல்லாம் பண்ணி முடிச்ச பிறகு அவன் அக்கௌண்ட்டை சோதனை பண்ணா லட்சக்கணக்கில் பணம் கிடக்கு. எப்படியா வந்துச்சுன்னு அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் இப்ப பாத்துக்கிட்டு இருக்காங்க, செக் பண்ணிட்டு இருக்காங்க, யார் யார் எவ்வளவு எவ்வளவு பணம் போட்டாங்கன்னு. இப்ப வெளிநாடுகள்ல இருக்கிற அந்த அந்த கிளைகளை எல்லாம் என்னென்ன பண்றீங்க, எவ்வளவு பணம் இருக்குன்னு அது திடுக்கிடுற தகவல் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் இது மாதிரியான சாமியார்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, கரீபியன் தீவுகள்ல, இந்தோனேஷியாவுல, ஆஸ்திரேலியாவுல தீவுகளை வாங்குவது அவருடைய வேலையா இருக்கு. இந்த ஆளுக்கு ஏதாவது தீவு இருக்கா? இந்த காசை வச்சு பணக்காரங்கிட்ட பிட்ட போட்டு ஏதாவது தீவு நிலம்னு வாங்கியிருக்காருன்னு அந்த ஆய்வு வேற இப்ப போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாம் 10 10 ரூபாயா சேர்த்து வச்சு வாடகை கொடுத்துக்கிட்டு சமூக நீதி பேசிக்கிட்டு நடுத்தருவுல நிக்கிறோம். ஆனா பாத்தீங்கன்னா பொய்யும் புரட்டையும் அடிச்சு விடுறவன் கோடிக்கணக்குல சம்பாரிச்சுட்டு தனி தீவை வாங்கி செட்டில் ஆகுறான்னா பாருங்களே, மக்கள் என்ன யோசிப்பாங்க? திருநந்தாயா நல்லா இருக்கியா, நேர்மையான மனுஷன் எல்லாம் பாவையா அப்படின்ற மனநிலைக்கு வரமாட்டாங்களா இந்த மாதிரி ஆளுகளை பார்த்தா? அதுல வேற இவருக்கு பயங்கரமான ரோஷம்லாம் வருது. நாங்கெல்லாம் நான் வந்து ஜாமீனே எடுக்க மாட்டேன், நீயா பார்த்து விடுதலை பண்ணு, நான் ஜாமீன் எடுக்க மாட்டேன், எவ்வளவு நாள்னாலும் என்ன உள்ள போடு, உள்ள போய் ஆன்மீக சொற்பொழிவை ஆத்துவேன், உள்ள போய் எங்களை எல்லாரையும் அங்க இருக்கிற கைதிகளை எல்லாம் என்னுடைய ஃபாலோயர்ஸா மாத்துவேன். ஒரு காவல்துறையிட்ட விசாரணையின் போது நான் அப்படிதான் சிறையில இருப்பேன், சிறைவாசியா இருப்பேன், நான் அங்கேயும் ஆன்மீக சொற்பொழிவாத்துவேன், அங்க இருக்கிற ஆளுங்களை என் கூட சேர்ப்பேன் அப்படின்னா எவ்வளவு தெனாவட்டும் தெளிவான திட்டமிடலும் இருக்குன்னு பாருங்க. சரி, இந்த ஆளை பாத்தீங்கன்னா மக்கள்லாம் போய் பார்க்க போயிருக்கிறாங்க, பயந்துகிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தினோடனே முக்காடு போட்டு வேன்ல ஓடுறாப்புல பாருங்களேன்,
எம்டி வண்டினா? இல்ல இல்ல, உள்ள இருக்காரா? உள்ள உட்கார்ந்து இருக்காரு. பிரதர் mahavishnu இந்த உட்கார்ந்து இருக்காரு. மூஞ்ச காமிங்க பிரதர். பிரதர்.
வேன்ல போயிட்டு இருக்காப்புல முக்காடை போட்டுக்கிட்டு. உங்ககிட்ட பேச்சு பேசுன நான் உள்ள போய் ஆன்மீக சொற்பொழிவு ஆத்துவேன், இந்த பக்கம் ஆத்துவேன்னு, அப்புறம் அதுக்கு முக்காடு போட்டுட்டு ஓடணும். இதுதான் இந்த பிழைப்புவாதிகளுடைய நிலைமை. இதுல நேத்து வைரலான விஷயம் என்ன அப்படின்னா, ஆன்மீக சொற்பொழிவுன்ற பேர்ல அரைவேக்காட்டுத்தனமா கேடுகட்டத்தனமா இந்த சமூகத்தில் இருக்கிற மக்களை சிந்திக்க விடாமல் பாலியல் சுரண்டல்வாதிகளாக மாற்றுகிற ஒரு அயோக்கியத்தனத்தை அந்த பேச்சுல வச்சிருக்காப்புல. இன்னும் சொல்ல போனா தாயும் பெத்தெடுத்த அம்மாவும் பிள்ளையும் பாலியல் உறவு வச்சுக்கலாம், அவங்களுக்கும் குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சு அம்புட்டு ஆபாசமா பேசுறோம். இந்த ஆயா இருக்காங்கல்ல, அவங்க யாரு, உமானந்த், இங்க வா, என்ன குதி குதிச்சா அன்னைக்கு, உருள்ற பெரல்ற வேணா பேசி வச்சிருக்கேன், இதுக்கு பதில் சொல்லுவா, பதில் சொல்லுவா. அதுலயும் பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர் அவர்லாம் பல ஆயிரம் பெண்களோட பாலியல் உறவு வச்சுக்கிட்டாராம், பல ஆயிரம் பெண்களோட. அவருக்கே முருகன் அருள்றாராம், அவருக்கே முருகன் அருளாருன்னா முருகன் முட்டா பயலா இல்ல நாம முட்டா பயலான்னு கேக்குறான். யாருடா நீ?
ஒரு தாயும் ஒரு மகனும் உடலுறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? பிறக்குமா பிறக்காதாங்க? சிம்பிள் கேள்விங்க. பெத்தெடுத்த தாய் தன் மகனிடம் உடலுறவு வைத்துக் கொள்ள, சமுதாய ரீதியா இது பெரிய கன்றாவியான செயல், அதை விட்டுருங்க, நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன். ஒரு தாய் ஒரு மகனிடம் உடலுறவு வைத்துக் கொண்டால் என்றால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? அவ்வளவுதான் மேட்டர். அப்ப இயற்கையில அதுக்கு வழி இருக்கா இல்லையா? இயற்கை அப்ப அதை தப்புன்னு சொல்லுதா? இல்ல அப்படி பண்ணா இயற்கை இறைவன் இறங்கி வந்து உங்களை தண்டிச்சிருவாரா? தண்டிக்க மாட்டார். எப்படி தண்டிப்பாரு? இப்போ அப்படி பார்த்தா முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர்னு ஒருத்தர் இருந்தார். குறைஞ்சது ஒரு 1000 பெண்களை புணர்ந்திருப்பார். நான் கம்மி நான் சொல்றது. எத்தனை பெண்களை? எப்படி வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்து சும்மா இருன்னு சொல்லி உபதேசம் பண்ணி அவ்வளவு பாடல்கள் எழுத வச்சாரு. முருகனுக்கு அறிவு இல்லையா? இல்ல அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா? இல்ல முருகரையும் அருணகிரிநாதரையும் பத்தி பேசுற நம்ம ரெண்டு பேருக்கு அறிவு இல்லையா?
என்ன இப்படியே பாக்குறீங்க? ஏதோ ஒரு பதில சொல்லுங்க. யாருக்கு அறிவில்லை? 1000 பெண்களை புணர்ந்த அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா? இல்ல ஜாஸ்தி, இன்னும் ஜாஸ்தி கூட இருக்கும் நான் சொல்றது. 1000 பெண்களுக்கு மேல் புணர்ந்த அருணகிரிநாதருக்கு ஞானத்தை கொடுத்து உபதேசம் செய்த முருகப்பெருமானுக்கு அறிவு இல்லையா? லேட்டா வந்தது, பட் புணர்ந்தது உண்மைதானே. ஆனா பண்ணிருக்கிறார், ஏதோ ஒரு சம்பவம் பண்ணிருக்கிறார். இப்ப இதுலயே நீங்க அப்ப என்ன ஒரு முடிவுக்கு இப்ப வரீங்கன்னா, அப்ப இது எதுவுமே தப்பு இல்லை போல, நம்ம யாரு கூட வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் போல நினைக்கிறீங்க. தப்பு. நல்லா கவனிங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. சிம்பிளான மேட்டர் தான், கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும். குழப்புனாலும் கலகம் நன்மையில் தான் முடியும். நல்லா கவனிங்க. ஒருவர் பலருடன் உடலுறவு வைத்துக் கொள்வது என்பது இயற்கையின் சட்டத்தின்படி தவறில்லை. ஆனால்
நாங்க கேட்டா எங்களை வந்து விரோதின்றோம், சமூக விரோதின்னு. இங்க இதே தானங்க நடந்துச்சு கருப்பர் கூட்டத்துல. சுரேந்திரன் என்ன பேசினாப்ல, நீங்க எழுதி வச்சிருக்கிற முருகனை பற்றிய பாடலுக்குள்ள இருக்கிற வரிகளை வச்சு கேக்குறாப்ல, இது என்னங்க, இதுக்கெல்லாம் என்னங்க அர்த்தம், இந்த கந்தக சஷ்டி கவசத்தை இதெல்லாம் எழுதி வச்சிருக்கீங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்னு கேக்குறாப்ல. அதுக்கு பிடிச்ச குண்டர் சட்டத்துல தூக்கி உள்ள போட்டு 8 மாசம் உள்ள வச்சிருந்தீங்க. இவன் வந்து மகான் ஆயிட்டான் உங்களுக்கு. அருணகிரிநாதரை கேவலமா திட்டுறான், முருகனை கழிவுகளையும் ஊத்துறான், முருகன் முட்டாளான்னு கேக்குறான். ஆனா இதற்கெல்லாம் வந்து உங்க காதுல ஏற மாட்டேங்குது. ஆனா அவன் ஆன்மீக சொற்பொழிவாளர். அப்ப உங்க நோக்கம் என்ன? ஏதாவது ஒரு வழியில என்னத்த பேசியாவது 10 பேரை பொறுக்கி வச்சிருப்பான், நாம போய் அதை ஓட்டா மாத்தணும், அதான உங்க எண்ணம். அவனுக்காக ஆன்மீகத்தை உடைக்க நினைக்கிற திமுகன்னு உருட்டினவன்லாம் வா வா பேசுவோம். அப்ப ஆன்மீகத்தின் பேர்ல ஆபாசத்தை தெளிப்பதும் ஆபாச கூட்டத்தை உருவாக்குவதும் சுரண்டி விட்டுட்டு வர்றதுதான் உங்க ஆன்மீகமா? ஆன்மீகத்துக்குள்ள இதுதான் இருக்கா நான் கேக்குறேன். நேர்மையாக கேள்வி கேட்பவர்களை எதிர்கொள்வது ஆன்மீகமா ஒரு காலத்துல இருந்துச்சு. நேரடியா நின்னு தங்களுடைய மத கருத்துக்களை பேசுவதை உரையாடலாகவே வைத்திருந்தது தமிழ் சமூகத்துல. அதெல்லாம் இன்னைக்கு இல்லாம போச்சு. எவன் பேசினாலும் ஆன்டி இண்டியன் ஆக்கி விட்டுறது, எதை கக்குனாலும் அவன் வந்து ஞானி ஆயிடுறான். இந்த சமூகத்துல இருந்தா நம்ம கேள்வி கேட்கிறோம். இது மாதிரி பொது சமூகத்தினுடைய மூளைச்சலவை செய்யக்கூடிய கண்ட கன்றாவியெல்லாம் திரட்டிட்டு வந்து பொய்யையும் புரட்டையும் கட்டுக்கதைகளையும் ஆன்மீகம்ன்ற போர்வையில பள்ளி குழந்தைகள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிற திட்டமிட்ட சதிக்கு பின்னால இருக்கிற அரசியல் RSS BJP சங்க பரிவார் கூட்டத்தினுடைய அரசியல் தான். லட்சக்கணக்கில் பள்ளிக்கூடத்தை கொடுத்து ஏங்க போகணும்? பள்ளிக்கூடத்துக்கு 1 லட்சம் கொடுத்துட்டு நீ பேச போறேன்னா பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? காசு எங்க இருந்து வருது? இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கணும்ல. இவனுங்கெல்லாம் ஆன்மீகவாதிகள், ஆனா நம்ம வந்து இந்த மனித உல விரோதிகள். கேட்கணும் மக்களே, ஆன்மீகத்தின் போர்வையில் எவன் சொரண்டுனாலும் கேள்வி கேட்கணும். ஆன்மீகத்தை வச்சு இந்த சமூகத்தினுடைய நெறியான வாழ்க்கையை புரட்டி போடுகிற வேலையை பார்த்தாலும் கேள்வி கேட்கணும். யாரு எப்படி இருக்கணும்ன்றத மூளைச்சலவை செய்கிற இது மாதிரியான பேச்செல்லாம் உடைச்சு காலி பண்ணணும். அறிவியல் ரீதியாக மக்கள் மன்றத்துல நம்ம பேச ஆரம்பிக்கணும். இல்லைன்னா இவங்களுக்கெல்லாம் நம்ம விலை போயிருவோம். அதை மூளையில வச்சுக்கணும்.